Hi Kanmanis, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பர் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தமிழ்லைன் பார்த்துட்டு வந்த மாதிரி எங்கள் வீட்டோட விநாயகர் சதுர்த்தி vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம நைட்டே சுண்டல் ஊற போட்டு வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ சூப்பராக குக்கரில் வச்சு ஒரு ஃபோர் விசில் வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக சுண்டல் வந்து வெந்துடும். இப்போ வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்காக பச்சரிசியும் எடுத்து உள்ளே ஏதாவது தூசி இருக்கான்னு பார்த்துட்டு அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா சக்கரை பொங்கலுக்கு வெல்லம், அப்புறம் நம்ம இன்றைக்கி விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு கொழுக்கட்டை மாவு பாக்கெட் இருக்குது. அப்புறமா அதோட அச்சு, முந்திரி, திராட்சை இது எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க கண்மணிஸ், நாம் இப்போது சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாமே சூப்பராக ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. இனிமே தான் நாம் வந்து சுவாமிக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாமே நம்ம இப்போ வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பச்சரிசி, அப்புறமா வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை இது எல்லாமே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாமே இப்போ பக்காவாக நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி செம சூப்பராக சக்கரை பொங்கல் வந்து செய்ய வேண்டியதுதான். வாங்க, நான் என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சுண்டலுக்கும் அப்புறமா பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு அப்போ அதையெல்லாம் சேர்த்து நம்ம பால் கொட்டு கொழுக்கட்டைக்கும் நெய்யில் வந்து தேங்காய் மிக்ஸ் பண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கும் வந்து தேங்காய் ஃபுல்லாக நம்ம உடச்சி துருவி வச்சாச்சு. வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் வந்து தாளிக்க போகிறோம்ல, அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. நான் வந்து பச்சரிசி வந்து நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் பொங்கல் வந்து செய்ய போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். பொங்கல் வைக்கிறதுக்காக நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி வந்து உல வச்சிடலாம். இது வந்து காயறதுக்குள்ளே சைடில் வந்து நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். சுண்டலுக்கு வந்து என்னெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். கடுகு சீரகம் வாசனைக்காக, அப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நிறைய போட்டாச்சு. இது வந்து இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். அப்புறமா சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின அப்புறமா லைட்டாக மஞ்சள் போட்டுட்டு சுண்டல் போட்டு எடுத்துட வேண்டியதான் கண்மணி. இப்போ வந்து சூப்பராக நம்மளுக்கு பொங்கல் ரெடி ஆயாச்சு. பாருங்க, தேங்காய் பூலாம் போட்டு பார்க்கவே செம்ம சூப்பராக சுண்டல் சுண்டல் வந்துருந்துச்சு. அரிசி நல்லா கொதிச்சிருச்சு. நான் வறுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ பால் கொழுக்கட்டை அண்ட் பிடி கொழுக்கட்டை ரெண்டுமே ஸ்வீட்டில் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான அளவு கொழுக்கட்டை மாவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நாம் கலரி விட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கலரி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி போட்டு மாவை நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி உள்ளே வச்சுக்கலாம். நல்லா சுடு தண்ணி வந்து வச்சுருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் நாம் கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. பூரணம் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி வெந்துருச்சு. லைட்டாக நம்ம பால் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் நல்ல க்ரீமி மில்க் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். இப்போ வந்து பொங்கல் நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றாம இப்போ வந்து சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நாம் இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். திராட்சை, முந்திரி பருப்பு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் நெய்யில். அதை வந்து சூப்பராக அவருக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே நல்லா ஒரு ஸ்பூன் நெய். சர்க்கரை பொங்கல்னாவே நெய் இல்லாமல் இருந்தால் அது பொங்கல் இல்லை. ஸோ நல்லா நெய்யை போட்டு நம்ம விநாயகருக்கு சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் நம்ம இப்போ பூஜை பண்ணுறக்கும் போது கரெக்டான இதில் இருக்கும். எனக்கு கொஞ்சம் பொங்கல் நல்லா கொல கொலன்னு இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ இப்படியே நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் ரெடி. அடுத்து நம்ம கொழுக்கட்டைக்கு பூர்ணம் செய்யலாம் கண்மணி. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வெல்லம் வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். அது நல்லா இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கரையட்டும். இது நல்லா கரைஞ்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து கொஞ்சம் ஏலக்காய் வந்து இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். வாசமாக இருக்கும். அது நல்ல வெல்லம் வந்து கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நாம் தேங்காவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காவை போட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் கொடுத்து பூரணம் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். வந்து நம்மளுக்கு சூப்பராக பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம அடுத்தது நம்மளோட கொழுக்கட்டை மாவு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ வந்து நான் அச்சுக்கு பதிலாக தனியாக வந்து செஞ்சு காமிக்கிறேன் கொழுக்கட்டை. இந்த மாதிரி இலை வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம கொழுக்கட்டையோட மாவை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணோம்ல பூர்ணம், அது ஒரு சைடு வச்சுட்டு ஜஸ்ட்டு இந்த இலையை மடித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இந்த சைடில் வந்து அப்படியே சீல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டேன். இது எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை நம்ம இப்போ சூப்பராக பாயில் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் சூப்பராக வேக வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கொழுக்கட்டையை சூப்பராக வச்சு சாமி கும்பிட்றலாம். இப்போ வந்து பால் கொழுக்கட்டைக்கு பால் வந்து ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம இந்த உருண்டையெல்லாம் எடுத்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இப்படி பண்ணிவிட்டு நம்ம போட்டு இந்த வேக வச்ச உருண்டை இப்போ பாலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ வேக வச்சு சேர்த்தோம் அப்படின்னா தான் உருண்டை வந்து உடையாமல் இருக்கும். அதுக்கு தான் நல்லா இது வேகட்டும் பாலில். இது நல்லா கொதிக்கும் போதே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து பால் கொழுக்கட்டை நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து கொழுக்கட்டை நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் வந்து தேங்காய், அப்புறமா மண் முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் பால் கொழுக்கட்டை ரெடி. சுவாமியை நம்ம எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இந்த கொடை வந்து வாங்கிட்டு வந்துடணும், அதுவும் சேர்த்து செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மளோட விநாயகருக்கு நம்ம சாப்பாடு வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இது வந்து நாம் செய்த பொங்கல். வந்து இந்த பொங்கலை இலையில வச்சு வச்சு அடுத்தது நம்மளோட கொழுக்கட்டைகள், மூணு கொழுக்கட்டை, அப்புறம் இது அடுத்ததாக சுண்டல் வைக்க போகிறோம். நம்ம பிள்ளையார் வந்து சுண்டல் பிரியர் இல்லையா, ஸோ சுண்டல் சூப்பராக வச்சாச்சு. அடுத்தது நான் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுவும் வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு சாத்துக்குடி, அதுக்கப்புறமா ஆப்பிள், ரெண்டு மாதுளை, ரெண்டு ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளைலாம் வச்சாச்சு.
சூப்பராக சாமி கும்பிட போகிறோம். இப்போ வந்து கற்பூரம் பொருத்தி சூப்பராக சாமி கும்பிடலாம்.
சுண்டல் இதெல்லாம் வச்சு நம்ம சூப்பராக சாப்பிட போகிறோம். எல்லாருக்குமே ஹாப்பி vinayagar chaturthi.
விநாயகர் சதுர்த்தியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு இப்போ நம்ம எங்கே பஸ்ஸில் கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அக்கா பொண்ணோட மேரேஜ் வந்து கோயம்புத்தூரில் நடக்குது. ரொம்ப நாள் அப்புறமா கோயம்புத்தூர் வந்து போக போகிறோம். அதாவது ஆல்ரெடி கோயம்புத்தூரில் இருக்க இந்த கொடிசியா ஆளுக்கு காலேஜ் டைமிங்கில் வந்து நான் வந்து வந்திருக்கேன்.
நான்
சம் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். ஆஃப்டர் இயர்ஸ் பேக் திரும்ப நம்ம கோயம்புத்தூர் போகிறது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லா ரிலேட்டிவ் கூடவும் செம்ம சூப்பராக சாங்ஸ்லாம் போட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு செம்ம வைபாக வந்தோம்.
அருள்மிகு சக்தி காமாட்சியம்மன் திருக்கோயில் வந்து நம்ம சூப்பராக மண்டபம் ரீச் ஆயிட்டோம். பாருங்க, வந்து ஈவினிங் வந்து என்கேஜ்மெண்ட், நாளைக்கு தான் முகூர்த்தம். கல்யாணம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சேலம் போக போகிறோம். ஒரு கோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்ன கோவில் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில், எப்படா போவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு கோயிலுக்கு நம்ம போக போகிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ரிசப்ஷன் நடக்க போகுது. ஸோ அதுக்காக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து நம்ம கீழே போய் சாப்பிட போகிறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக டைனிங் ஹால் வந்தாச்சு. கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைம் நான் ஒரு வெட்டிங் டின்னர் வந்து செம்ம சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணேன். அல்டிமேட்டான டேஸ்ட்டில் செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமும் கொடுத்தாங்க. அதுவும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட நம்ம விளாக் முடிச்சுக்கலாம் கண்மணிஸ். நான் அடுத்து என்னென்ன கோயிலுக்குலாம் போயிருந்தேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோட உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.